ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் எம்ஆர் மயோ. இன்று பிரான்சில் பாரிஸ் மற்றும் பாரிஸை அன்றிய பகுதிகளில் வந்து பனிக்கட்டி மழை பெஞ்சிருக்கு. இதை வந்து ஐஸ் கட்டி மழை அல்லது ஆலங்கட்டி மழை என்று சொல்லி ஊர்ல சொல்லுவாங்க. இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை காண கிடைக்கிறது பெரிதும் அபூர்வமான ஒரு விடயம் வந்து. அதுவும் பிரான்சில வெயில் காலம் ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லி இருக்கிற இந்த நேரத்துல வந்து திடீரென்று யாரும் எதிர்பார்க்காத விதமாக பலத்த சத்தத்துடன் பலத்த காற்றுடன் வந்து இந்த ஆலங்கட்டி மழை பெஞ்சிருக்கு. வந்து இந்த ஆலங்கட்டி மழை பெரிய அளவிலான கட்டியா வந்து பெஞ்சிருக்கிறத காணக்கூடியதா இருக்கு. வந்து இதால வீதி போக்குவரத்துக்கள் சற்று நேரம் தாமதமாகி இருந்தது. இதுல இந்த வீடியோல பாத்தீங்கன்னு சொன்னா பனிக்கட்டியில பாத்தீங்கன்னா தெரியும், அவ்வளோத்துக்கு பெரிய அளவில் வந்து பெஞ்சிருக்கு. இதுல வந்து நாங்களும் இருந்து சில கொஞ்ச நேரம் ஒதுக்கி நாங்க இந்த வீடியோ எடுத்து கொஞ்சம் பனிக்கட்டியில விளையாடிட்டு போனாங்க. நாங்க மட்டும் இல்லை, இங்கத்தைய நாட்டவர்கள் கூட இதுல வந்து விளையாடி தங்களுடைய நேரத்தை செலவழிச்சிட்டு போனவை. என்னன்னு சொன்னா இது ஒரு திடீரென்று வந்தபடியா யாருமே எதிர்பார்க்கல இப்படி ஒரு மழை பெய்யும் இந்த காலநிலையில என்று சொல்லி. அப்ப அவைக்கு ஒரு சந்தோஷமா இருந்தது. அப்ப அந்த சந்தோஷத்தின் ஒரு பதிவை தான் நான் உங்களுக்காக உங்களுக்கு தாரேன். நீங்களும் இந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது எம்ஆர் மயோ.
முத்துமழையே முத்துமழையே, மண்ணை தொடும் முன் மறைந்தது என்ன? வெள்ளிமழையே வெள்ளிமழையே, துள்ளி வந்து தொலைந்தது என்ன? தாவணி மின்னல் சிதறி அடிக்க, மன்மத இடிகள் மனதில் இடிக்க, இளமை வயலில் காதல் முளைக்க, மறுமுறை மறுமுறை ஒருமுறை வருவாயா? நீ வரும்போது நான் மறைவேனா?